பக்திமான்களுக்கு நமஸ்காரம். யாவர்க்கும் உரைப்போம் பதிவில் குஜராத்தில் வீற்றிருக்கக்கூடிய சோமநாதர், பார்வதி சந்திரபாகா தெய்வங்களின் மகிமையை தான் தெரிஞ்சுக்க போறோம். இது 12 ஜோதிஷ் ஸ்தலங்கள்ல ஒன்றாக விளங்கக்கூடியது. மேலும் இந்தியாவிலேயே முதன்மை வாய்ந்த ஸ்தலமாகவும் இது விளங்குது. இந்த ஸ்தலத்துக்கு ஏன் இவ்வளவு பெருமை, புராண காலத்துல என்னென்ன அற்புதமான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத நாம எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். சோமன் என்று சொல்லக்கூடிய சந்திரன், இந்த சந்திர பகவான் இங்க வந்து சிவபெருமானை வழிபட்டு பேரு பெற்றார். அதனாலதான் இங்க இருக்க சுவாமிக்கு பேரு சோமநாத் அப்படின்ற பெயர் உண்டாகியது. சோமநாதபுரம் வந்து உலகில் தோன்றிய காலம் முதல்லேயே சிறந்து விளங்கி வந்த ஸ்தலமாக இருக்கு. பிரபாசப்பட்டணம்ன்ற பேரும் இந்த ஊருக்கு இன்னும் பெருமை சேர்க்குது. அது என்ன பிரபாசப்பட்டணம், ஏன் அப்படி ஒரு பேர் இந்த ஸ்தலத்துக்கு வந்தது அப்படின்னா அதுக்கும் ஒரு காரணம் சொல்றாங்க. என்னன்னா, இந்த ஸ்தலத்துல கடற்கரையில ஒரே இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட சமயத்துல சூரிய ஒளியும் சந்திர ஒளியும் பிரகாசிக்குதான். பா, ஒருத்தர் பிரகாசிச்சாலே பிரமிப்பா இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து பிரகாசம் பண்ணாங்கன்னா அப்போ எவ்வளோ ஜெகஜோதியா இருக்கும் அந்த இடம், யோசிச்சு பாருங்களேன். அதனாலதான் இந்த ஊருக்கு பிரபாச பட்டணம்ன்ற பேரும் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம புராண காலம், வேத காலம், இதிகாச காலம், இப்போ இருக்கக்கூடிய தற்காலம், இப்படி எல்லா காலங்கள்லயுமே புனித தலமா விளங்கி வருகிற சிறப்பு பெற்றதுதான் இந்த சோமநாதர் ஆலயம். நமது நாட்டின் 12 ஜோதிர்லிங்க ஸ்தலங்கள்ல இது தலையாய ஸ்தலமா பேரு பெற்று விளங்கி வருகிறது. மேலும் கூடுதல் விஷயம் என்ன, இரண்யா நதி, கபில நதி, சரஸ்வதி நதின்னு ஆகிய 3 நதிகளும் திரிவேணி சங்கமத்துல ஒன்று கூடுகின்றன. இந்த கூடுதல் சிறப்பும் இந்த புனித ஸ்தலத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் கூடுதல் பல பல விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. பாண்டவர்கள் இருந்தாங்கல்ல மகாபாரதத்துல, அவங்கெல்லாம் பல முறை இங்கே வந்து வாழ்ந்தும் தவம் செய்தும் இந்த சிவபெருமானுடைய அருளை பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. சரித்திர காலத்துல சரித்திர ஆசிரியர்கள்லாம் நிறைய பேர் வந்து இந்த சோமநாதரின் பெருமையும் புகழையும் பற்றி நிறைய எழுதியிருக்காங்களாம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர் தான் இந்த குஜராத்தில் இருக்கக்கூடிய சோமநாதர். இதோட இன்னொரு விஷயம் என்ன, நம்மளுடைய ஆதிசங்கரர் பகவான் இருந்தாருல்ல, அவர் ஸ்தாபித்த சாரதா பீடமும் இங்கே இருக்கிறது. நமது நாட்டில் உள்ள புனித ஸ்தலங்கள்ல மிகவும் சிறப்பு வாய்ந்த ஸ்தலமாக விளங்கி வருகிறது இந்த சோமநாதம். இவ்வளவு மகிமைகள் வாய்ந்த இந்த குஜராத் சோமநாத கோவிலை வந்து அந்த காலத்துல நம்மளுடைய எதிரி நாட்டவர்கள்லாம் வந்து நிறைய தடவை சேதப்படுத்தி கோவிலையே அழிச்சிருக்காங்க.
சுதந்திரத்துக்கு பின்னாடி வல்லபாய் பட்டேல் அவர்களின் முயற்சியால தான் புதிய சோமநாதம் கோவில் சிறப்பாக அமைக்கப்பட்டதாம். அதோட மட்டும் இல்லாம ஆதிசங்கரர் ஸ்தாபிச்ச சாரதா பீடமும் இந்த கோவில்ல இருக்கு. நமது நாட்டின் 4 திசைகள்ல இருக்கக்கூடிய புனித ஸ்தலங்கள்ல இந்த ஸ்தலம் சிறப்பான ஸ்தலமா விளங்கி வருது. கூடுதல் விஷயம் என்னன்னா, மகாபாரதத்துல கண்ணபெருமான் இருந்தார் இல்லையா, அவர் வந்து வேடன் அம்பு எய்து காலில் அடிபட்டு இறந்து போனார். அந்த கண்ணபிரானுக்கு காலில் வேடன் அம்பு பட்ட இடமும் இந்த இடம்தான். கண்ணபெருமான் உயிர் நீத்த இடமும் இதுதான். அவருடைய தனியே உயிரற்ற உடலை அர்ஜுனன் வந்து கண்டு எடுத்து தகனம் செய்த இடமும் இதுதான். ஆக இவ்வளவு பெருமைகளும் சிறப்பம்சமும் வாய்ந்த இந்த குஜராத் சோம்நாத கோவிலை நீங்க அவசியம் குஜராத்துக்கு போனீங்கன்னா தரிசனம் செய்துட்டு புண்ணியம் பெற்று வாருங்கள். ஓம் நம சிவாய, ஹரஹர சங்கர, ஜெய் போல்நாத். நன்றி. அடுத்த இன்னொரு ஜோதிர்லிங்கத்தை பத்தி தொடர்ந்து சொல்கிறேன். வணக்கம்.